Welcome back to the another part of the video. இந்த வீடியோவில் பைத்தானில் இருக்கக்கூடிய encapsulation கான்செப்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த encapsulation கான்செப்ட் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழுதக்கூடிய ப்ரோக்ராமில் உள்ள மெத்தட்ஸு, டேட்டா ஃபீல்ட்ஸு எல்லாத்தையுமே ஒரு சிங்கிளான கிளாஸில் நம்ம வந்து ரேப் பண்ணி வச்சுக்கலாம். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோக்ராமில் நம்ம கிளாஸில் இருக்கக்கூடிய வேரியபிள்ஸ்க்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, தேவைப்படும் போது மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஆக்சஸ் மாடிஃபயர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அகெயின் தேவைப்படும் போது மட்டும். ஸோ மோஸ்ட்லி இந்த encapsulation வந்து ஒரு கேப்சூல் மாதிரி, கேப்சூலில் எப்படி பார்த்தீங்கன்னா அந்த பவுடர் இருக்கும். ஸோ அந்த பவுடரில் ஒரு கேட்டகரி ஆஃப் பவுடர் மட்டும் இருக்காது. ஸோ நிறையா கேட்டகரி ஆஃப் பவுடர் எல்லாம் சேர்ந்து தான் அந்த மிக்சிங் தான் அந்த கேப்சூலுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த encapsulation அப்படிங்கிறது ப்ரோக்ராம், அதாவது இந்த மொத்த ப்ரோக்ராமில் அந்த கிளாஸில் எல்லா மெத்தடோ எல்லா டேட்டா ஃபீல்ட்ஸும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேப் பண்ணி இருக்கும். இது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா டேட்டா வேரியபிள்ஸை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். லைக்கு இது பப்ளிக்காக இருக்கணுமா ப்ரைவேட்டாக இருக்கணுமா அந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ டேட்டா வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ யாரும் ஆக்சஸ் பண்ண முடியாத மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படி அதை அச்சீவ் பண்ணலாம் அப்படின்னா ஆக்சஸ் மாடிஃபையர். ஸோ இந்த ரெண்டு தான் என்கேப்சுலேஷனோட மெயினான கோர் கான்செப்ட். ஓகே, இப்போது நம்ம ஆல்ரெடி இந்த மெத்தட்ஸ் எழுதுறது, அதுக்கப்புறம் இந்த டேட்டா வேரியபிள்ஸ் எல்லாமே ஒரு கிளாஸ்க்குள்ளே தான் எழுதுவோம். ஸோ நம்ம ஒரு கிளாஸ் எழுதுகிறோம் அப்படின்னா அது சிங்கிள் யூனிட்குள்ளே தான் வரும். அப்படிங்கும்போது நம்ம அது வந்து நம்ம ரைட் பண்ணும்போதே உங்களுக்கு புரிஞ்சிடும். அண்ட் அதை எப்படி வந்து நம்ம ஆக்சஸ் மாடிஃபையர் யூஸ் பண்ணி நமக்கு தேவையான போது நம்ம ஆக்சஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நம்ம சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் 3 டைப்ஸ் ஆஃப் ஆக்சஸ் மாடிஃபையர்ஸ் இருக்குது. Public, protected, private. Okay, இந்த ப்ரொடெக்டட் அந்த பப்ளிக் அப்படிங்கிறது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது ஈஸியான ஒரு இதுதான். ஓகே, அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடெக்டட், இந்த ப்ரொடெக்டட் வந்து பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். அதாவது இப்போ ஒரு டெவலப்பர் இருக்காங்க. இப்போ ஒரு ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப்பர் மட்டும் இருக்க மாட்டாங்க, 2-3 டெவலப்பர் இருக்கலாம். இல்லைன்னா 10, இதே பெரிய ப்ராஜெக்ட் வந்தால் 10 டெவலப்பர் இருக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட இந்த ப்ரொடெக்டட் யூஸ் பண்ணி நம்ம வந்து இதை எதுவும் சேஞ்ச் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்காக, அதாவது எப்படின்னா நம்ம பார்ப்போம், எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரியும். ஜஸ்ட்டு ஒரு வார்னிங் நோட்டீஸ் மாதிரி தான் நம்ம ப்ரொடெக்டட் யூஸ் பண்ணுவோம். மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுறது பப்ளிக், ப்ரைவேட். ஓகே, அந்த ப்ரைவேட்டில் பார்த்தீங்கன்னா name mangling அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி அண்டர் ஸ்கோராக சேஞ்ச் ஆகும். ஸோ இது அண்டர் ஸ்கோராக சேஞ்ச் ஆகுறனால அந்த வேரியபிள் அந்த பர்டிகுலர் கிளாஸில் இருக்க வேரியபிள் சேஞ்ச் ஆகிறனால நம்ம ஆக்சிடெண்ட்டாக ஏதாவது ஓவர் ரைட்டிங் ஏதோ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏதாவது வேரியபிளாக ஒரு இதை நம்ம ஆக்சிடென்டலாக ஏதாவது ஓவர் ரைட்டிங் பண்ணோம் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் லாஸ் ஆகாது. அதை நம்ம ப்ரோக்ராமில் பார்ப்போம், ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமான கான்செப்ட் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது இல்லை. ஓகே, பேசிக்காக encapsulation அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ ஆல்ரெடி நான் எதனா கிளாஸ்னால் எப்படி எழுதணும், ஸோ எதனா எப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறதுனா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம எல்லா வீடியோலையுமே கவர் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ கிளாஸ் வீடியோ, அதுக்கப்புறம் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் எல்லாத்துலேயுமே நம்ம பார்த்துருப்போம் பாலிமார்ஃபிசம் அப்படிங்கிறதுல. ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு கிளாஸ் க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேரியபிள்ஸ், அதாவது இனிட்குள்ளே. ஸோ அதாவது இதான் பார்த்தீங்கன்னா பப்ளிக். ஸோ நம்ம நார்மலாக இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது இந்த இதுதான். So public. Okay, இப்போது டிஸ்பிளே இன்ஃபோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதை நம்ம இந்த மெத்தட்குள்ளே, இந்த இன்ஸ்டன்ஸ் மெத்தட்குள்ளே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். க்ரியேட் பண்ணிட்டு இந்த டிஸ்பிளே இன்ஃபோ கால் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கார் ஒன் டாட் ஸ்பீடு, அந்த கார் ஒன் டாட் ஸ்பீடு இந்த ஆப்ஜெக்டை வச்சு இந்த ஸ்பீடை வந்து நம்ம 200ன்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே 150 பாஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே 200ன்னு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். தென் டிஸ்பிளே இன்ஃபோவை கால் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பப்ளிக்காக கொடுக்கக்கூடிய வேரியபிள்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா பப்ளிக்காக தானே இருக்குது இப்போ நம்மளுக்கு. ஸோ இதுதான் நம்ம பப்ளிக்காக இருக்கிறத நம்ம இவ்வளோ நாள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஓகே, இவ்வளோ நாள் நம்ம கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணது எல்லாமே பப்ளிக்காக கொடுத்துக்கிட்டு இருக்க வேரியபிள் தான். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி நம்ம பிரிண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 150 கிலோமீட்டர்ஸ் நம்ம இந்த இதை பாஸ் பண்ணும்போது, அண்ட் அதுக்கப்புறம் இங்கே சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம கால் பண்ணும்போது இந்த இடத்துல எனக்கு 200 kilometers per hour. Okay, so இதுதான் பேசிக்கான encapsulation with respect to the public access modifier. So public access மாடிஃபயர்னால் பாருங்கள், வேரியபிள் நார்மலாக இருக்கும், எந்த ஒரு அண்டர் ஸ்கோரோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த இடத்துல நம்ம வேரியபிள் எப்படி கொடுத்துருக்கோம், ஸோ நார்மலாக தானே கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பப்ளிக், நம்ம நார்மலாக டிஃபால்ட்டாக இவ்வளோ நாளாக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டட் ஆட்ரிபியூட்ஸ். ப்ரொடெக்டட் ஆட்ரிபியூட்ஸில் இதில் நீங்கள் ஒரு வித்தியாசம் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும். இந்த பேலன்ஸ்க்கு முன்னாடி ஓகே இந்த ஒரு அண்டர் ஸ்கோர் போட்டிருக்கோம். நல்லா கவனிங்க, இந்த இடத்துல சிங்கிள் அண்டர் ஸ்கோர் தான் போட்டிருக்கோம். இதுவே இந்த இடத்துல டபுள் அண்டர் ஸ்கோர் போட்டால் அது ப்ரைவேட் ஆயிரும். ஸோ அப்போ நம்ம சிங்கிள் அண்டர் ஸ்கோர் தான் போட்டிருக்கோம். ஸோ சிங்கிள் அண்டர் ஸ்கோரை போட்டுட்டு இப்போ நம்ம என்ன ஆக்சுவலாக மீனிங் அப்படின்னா டெவலப்பர்கிட்ட சொல்கிறோம். ஸோ இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணப்பட்ட ஒரு வேரியபிள், இதை வந்து நீ வந்து டச் பண்ணாத அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, உனக்கு தேவைப்பட்டால் மட்டும் டச் பண்ணு. ஆனால் பைத்தானில் நீங்கள் டைரெக்டாக எப்படி இந்த குளோபலை ஆக்சஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ப்ரைவேட், இந்த ப்ரொடெக்டட் வேரியபிள் பார்த்தீங்கன்னா சப் கிளாஸில் நீங்கள் ஆக்சஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அஸ் ஏ டெவலப்பராக நீங்கள் வேறு ஒரு டெவலப்பராக பார்க்கும்போது இது ஜஸ்ட்டு நோட்டீஸ். இந்த நோட்டீஸ், இந்த வார்னிங் எதுக்கு அப்படின்னா, நீங்கள் குளோபலாக, அதாவது அவுட் சைட் ஆஃப் the கிளாஸஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா எரர் வருமானு கேட்டால் எரர் எதுவுமே வராது. But not recommended. So நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டட் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு வார்னிங் மாதிரி தான். ஓகே, ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நம்ம ஷோ பேலன்ஸ் இந்த இடத்துல நம்ம கிளாஸ்க்குள்ளே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிளாஸ், பேஸ் கிளாஸ் இருக்குது. பேஸ் கிளாஸ் இல்லை, சப் கிளாஸ். இதுதானே பேஸ் கிளாஸ் பேங்க் அக்கௌண்ட். இதுக்கு சப் கிளாஸ் சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ப்ரொடக்டடை யூஸ் பண்ணிக்கலாம். அதை தாண்டி நம்ம கிளாஸுக்கு வெளியே, அதாவது outside of the class use பண்ணோம் அப்படின்னா பண்ணிக்கலாம். ஆனால் அது குட் ப்ராக்டிஸ் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல டெவலப்பர் கிட்ட ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்கோம். This is the protected variable, you don't need to use outside of the class அப்படின்ட்டு நம்ம வந்து ஒரு வார்னிங் சொல்கிற மாதிரி. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒர்க் ஆகும் நம்மளுக்கு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இது ஒரு வார்னிங் மட்டும்தான். ஓகே, ஸோ இந்த இடத்துல பாருங்கள். ஸோ நம்ம ஆக்சஸ் பண்ணும்போது அக்கௌண்ட் டாட் அந்த அண்டர் ஸ்கோர் பேலன்ஸ் அப்படின்ட்டு நம்ம போட்டிருக்கோம். நம்மளுக்கு இங்கே நம்மளுக்கு பேலன்ஸ் வரதான் செய்யும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்படி பண்ணக்கூடாது. இப்படி பண்ணோம் அப்படின்னா ஒரு not recommended and not a good practice. Okay, just இது டெவலப்பருக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு வார்னிங் சிம்பிள்ஸ், வார்னிங் சிக்னல்ஸ் மாதிரி. ஓகே, ஸோ இதில் யூஸ் பண்ணக்கூடிய சிங்கிள் அண்டர் ஸ்கோர். ஸோ next பார்த்தீங்கன்னா private attributes or private variables. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். இந்த நேம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பப்ளிக்கில் கொடுத்துருக்கோம். இந்த சேலரி அப்படிங்கிறது நம்ம ப்ரைவேட்டில் கொடுத்துருக்கோம். இப்படி ப்ரைவேட்டில் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஆக்சஸ் பண்ணக்கூடாது, ஆக்சஸ் பண்ணவும் முடியாது. ஃபஸ்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த இடத்துல நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே சொல்கிறேன். அண்ட் இதை நான் வந்து அப்படி கமெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா getter setter அப்படிங்கிற கான்செப்ட்டு. ஸோ அதை நம்ம பார்ப்போம். ஓகே, கமெண்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு வேரியபிள் பப்ளிக்லேயும் ஒரு வேரியபிள் வந்து ப்ரைவேட்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல ஷோ இன்ஃபோ கால் பண்ணுறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு நேமை கால் பண்ணுவோம். ஓகே, ஸோ நேமை கால் பண்ணும்போது, சாரி, இதுக்கு கீழே நிறையா இது இருக்குது. ஸோ இந்த பிரிண்ட் போட்டுக்கிறோம். இந்த old salary, new salary அதெல்லாம் விட்டுருங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கெட்டர் யூஸ் பண்ணும்போது நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ name mangling அப்படிங்கிற கான்செப்டையும் நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே ஒரு செட்டர் யூஸ் பண்ணியிருப்போம், இதே நம்ம கமெண்ட் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னா, ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் பாசித் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆக்சஸ் பண்ணி கொண்டு வந்துருச்சு. ஏன்னா இங்கே வந்து நேம் அப்படிங்கிற நம்ம பப்ளிக்கில் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம சேலரி ஆக்சஸ் பண்ணுவோம். ஸோ சேலரி ஆக்சஸ் பண்ணும்போது இங்கே என்ன கொடுத்துருக்கோம்? சேலரி அப்படின்னு கொடுத்துருக்கோமா? ஸோ இதை நம்ம இங்கே ஆக்சஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் ரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட்ரிபியூட் எரர்னு சொல்லிட்டு வருதா? ஏன் ஆட்ரிபியூட் எரர் வருது அப்படின்னா, இது வந்து நம்ம பர்டிகுலராக இந்த சேலரி அப்படிங்கிறத நம்ம ப்ரைவேட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால தான். ஸோ ப்ரைவேட்டில் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ண முடியாது அப்படின்னா, டைரெக்டாக அவுட் சைட் ஆஃப் the கிளாஸில் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. கிளாஸ்க்குள்ளே வந்து நீங்கள் உங்களால் யூஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட். ஸோ இதிலே வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து இன்னொரு பிரிண்ட் போட்டுக்கிறேன். ஓகேவா? அப்புறம் இந்த டைரக்டரி அப்படிங்கிற இதுக்குள்ளே நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த இஎம்பி அப்படிங்கிறத நான் பாஸ் பண்ணிருக்கேன் அந்த ஆப்ஜெக்டை. ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். ரன் பண்ணும்போது எனக்கு சாரி, இதை நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன், சாரி கமெண்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நம்ம கொடுத்துருக்க இது, அதாவது பப்ளிக் வேரியபிள் நமக்கு கடைசியாக இருக்கும். ஸோ பப்ளிக் வேரியபிள் அப்படிங்கிறது இந்த டைரக்டரிக்குள்ளே நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு லாஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ப்ரைவேட் வேரியபிள் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எம்ப்ளாயி சேலரி, அதாவது இந்த கிளாஸ் நேம் முன்னாடி வந்து அதுக்கப்புறம் அந்த இது வரும். அந்த பர்டிகுலராக ப்ரைவேட் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம்ல ப்ரைவேட் வேரியபிள், அந்த ப்ரைவேட் வேரியபிள் உங்களுக்கு இந்த இடத்துல வரும். ஓகேவா? ஸோ நம்ம டேரெக்டாக இந்த மாதிரி கொடுத்துருக்கிறது நமக்கு வராது. ஸோ இப்படி வர்றதுக்கு பதிலாக நம்ம கிளாஸ் நேம் வந்து முன்னாடி வந்துட்டு இந்த வேரியபிள் வரும். ஓகே, இப்போ நீங்கள் இதை நீங்கள் கால் பண்ணலாமா, கால் பண்ணி நீங்கள் வேல்யூ எடுக்கலாமா அப்படின்னா ஜஸ்ட்டை காப்பி பண்ணி இந்த இடத்துல நான் போடுறேன். உங்களால் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எடுக்க முடியும். ஜஸ்ட் இப்போ நான் பிரிண்ட் பண்ணி காமிக்கேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு 5000 அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டோம், இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ நம்ம ப்ரைவேட் வேரியபிள் யூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான ரீசனு நம்ம வேரியபிளை வந்து அவுட் சைடில் நம்ம ஆக்சஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம இப்படி யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இப்படி யூஸ் பண்ணி இப்படி ஆக்சஸ் பண்ணோம். சப்போஸ் இப்போ நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ நம்ம வந்து டைரக்டரி வந்து பிரிண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு இதுனா இருக்குது ஒரு கிளாஸில் அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியும். ஸோ வெளியே இருந்து நம்ம பார்க்கும்போது வேறு யாரும் ஒரு ஹேக்கரோ அந்த மாதிரி யாரும் பார்த்தாங்க அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு வந்து தெரியாது என்ன கிளாஸ் வச்சு எழுதியிருப்போம் அப்படிங்கிற கோடிங் கூட அவங்களுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் அவங்க சேலரின்னு போட்டு ஆக்சஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு எரர் சொல்லிட்டு தான் வரும். ஸோ நம்ம ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்ம இப்படி போட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இதை தான் பார்த்தீங்க அப்படின்னா name mangling அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், முன்னாடி என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக underscore with respect to the class name. So இதுவே நீங்கள் பேஸ் கிளாஸில் கொடுத்தீங்க அப்படின்னா பேஸ் கிளாஸில் என்ன நேம் வச்சுருக்கீங்களோ அந்த நேம் வரும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் பேரண்ட் கிளாஸில் இதே இதை, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ இதே இதை நீங்கள் இதே சேம் வேரியபிள் நேமை நீங்கள் வந்து சைல்டு கிளாஸில் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ அப்போ வந்து அங்கே சைல்டு கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைல்டு கிளாஸோட நேமு அதுக்கப்புறம் அண்டர் ஸ்கோர் அண்டர் ஸ்கோர் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். ஓகே, ஸோ இப்போ இந்த நார்மலான பப்ளிக் எடுத்துப்போமே, இங்கே self dot name equal to name போட்டு அசைன் பண்ணிட்டீங்க பேரண்ட் கிளாஸில். சைல்டு கிளாஸில் இதே மாதிரி போட்டிங்க அப்படின்னா சைல்டு கிளாஸில் நீங்கள் எதுவும் சேஞ்ச் ஆகும்போது இந்த பேரண்ட் கிளாஸ்லேயும் சேஞ்ச் ஆகும். ஏன்னா இன்ஹெரிட் பண்ணியிருப்போம் நம்ம. இன்ஹெரிட்டன்ஸ்னால் என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு புரியலை அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டுட்டோம், அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஸோ இதுவே நம்ம இந்த மாதிரி நம்ம ப்ரைவேட்டில் கொடுக்கும்போது என்ன ஆகுது, நேம்டு மேங்லிங் அப்படிங்கிற கான்செப்ட் பைத்தானில் நடக்கிறதுனால இன்டர்னலாக, ஸோ நம்மளுக்கு அதை பற்றி கேர் பண்ண தேவையில்லை. இங்கே பேரண்ட் கிளாஸை விட்டு சைல்டு கிளாஸில் நீங்கள் கொடுக்கும்போது அது ஒரு தனியாக ஒரு கிளாஸில் ஒரு வேரியபிள் மாதிரி க்ரியேட் ஆயிரும். வித் ரெஸ்பெக்ட் டு the பிகினிங்கில் வந்து அந்த பர்டிகுலர் கிளாஸ் நேமை வச்சு நம்ம அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய வேரியபிள் நேமை வச்சு அதுவே என்ன பண்ணிடும், க்ரியேட் ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரைவேட் வேரியபிள். அண்ட் பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கெட்டர் செட்டர் வந்து பார்க்கலாம். கெட்டர் செட்டர் அப்படிங்கிறது இப்போ நீங்கள் ப்ரைவேட் வேரியபிள் யூஸ் பண்ணிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நீட் வருது.
ஓகே, ஸோ சில டைமில் அந்த மாதிரி நீடு வரும். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம getter setter யூஸ் பண்ணி தான் யூஸ் பண்ண முடியும், அச்சீவ் பண்ண முடியும். இப்போவே இந்த இடத்துல பாருங்கள், எனக்கு இந்த சேலரி அப்படிங்கிறது எனக்கு வேணும். ஓகே, ஆனால் என்னால் இங்கே ஆக்சஸ் பண்ண முடியலை. ஸோ இதை நேம்டு மேங்லிங் வச்சு ஆக்சஸ் பண்ணலாம். அஸ் ஏ டெவலப்பராக நம்ம இதை வச்சு பண்ண மாட்டோம். ஏன்னா not a good practice. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுவோம் டெவலப்பராக, ஸோ இந்த பர்டிகுலராக சேலரி தான் நம்ம ஆக்சஸ் பண்ணுவோம். இப்படி ஆக்சஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு எரர் வந்துச்சு. ஓகே, பார்த்தீங்கன்னா ஆட்ரிபியூட் எரர்னு சொல்லிட்டு வந்துச்சு. ஏன்? ப்ரைவேட் வேரியபிளாக இருக்கனால. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இந்த இடத்துல இப்போ எனக்கு சேலரி வேணும் அப்படின்னா இதை நான் ரிமூவ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க கமெண்டை. ஸோ இப்போ எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல ரிட்டர்ன் செல்ஃப் டாட் சேலரி. இப்போது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ப்ரைவேட் வேரியபிளை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உங்கள் கிளாஸ்க்குள்ளே நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். கிளாஸ்க்கு வெளியே தான் ஆக்சஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அப்போ இந்த இடத்துல நம்ம கிளாஸ்க்குள்ளே ஒரு ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ணிவிட்டு அந்த ஃபங்க்ஷனை நம்ம ஆல்ரெடி நம்ம சேலரியை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கிளாஸ்க்குள்ளே ஆக்சஸ் பண்ணிக்கலாம்ல. அப்போ நம்ம அந்த சேலரியை நம்ம கிளாஸ்க்குள்ளே ஆக்சஸ் பண்ணி இங்கே ரிட்டர்ன் பண்ணிட்டோம். ஸோ அப்படி ரிட்டர்ன் பண்ணுற மூலயமா இப்போ நம்ம இந்த ஃபங்க்ஷனை நம்ம அவுட் சைட் ஆஃப் the கிளாஸில் கால் பண்ணும்போது நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணுறேன், அந்த ஃபங்க்ஷனை டைரெக்டாக கால் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இஎம்பியில் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஜெக்ட் தான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய கெட் சேலரி அப்படிங்கக்கூடிய ஃபங்க்ஷன். ஓகே, இப்போ நான் ரன் பண்ணுறேன். எனக்கு பார்த்தீங்கன்னா 5000 அப்படின்ட்டு சேலரி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆக்சஸ் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கெட்டர். கெட்டர் அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஜஸ்ட்டு கெட் பண்ணியிருக்கோம் வேல்யூவை. ஓகே, இதுவே நம்ம இந்த வேல்யூ நம்ம சேஞ்ச் பண்ணலாமா, நேம் சேலரி அப்படிங்கிறத நம்ம சேஞ்ச் பண்ணலாமா அப்படின்னா, ஸோ அதை நம்ம சேஞ்ச் பண்ணலாம். ஸோ அது எப்படின்னா அதான் செட்டர். ஓகே, ஸோ நான் இதை இப்போ ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பர்டிகுலர் இதை நான் வந்து அன்கமெண்ட் பண்ணிவிட்டு இப்போ இதில் அமௌண்ட் கிரேட்டர் தென் 0வாக இருந்தால் நான் என்ன பண்ணிக்கிறேன், சேலரியை வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன் இந்த இடத்துல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் வேரியபிள்ஸ், டேரெக்டாக நம்ம அவுட் சைடில் ஆக்சஸ் பண்ண முடியாது. அப்போ எப்படி சேஞ்சும் பண்ண முடியுமா? சேஞ்சும் பண்ண முடியாது. டேரெக்டாக out side of the class நம்ம எடுத்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நான் என்ன பண்ணிக்கிறேன், செட் சேலரின்னு சேம் லைக் கெட் சேலரி என்ன பண்ணாமல் அதே மாதிரி பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் டேரெக்டாக சேஞ்ச் பண்ணி பாஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லைனா கண்டிஷன் போட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கண்டிஷன் அமௌண்ட் வந்து கிரேட்டர் தென் 0வாக இருந்துச்சு அப்படின்னா நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், இல்லைனா இன்வேலிட் சேலரி அமௌண்ட்னு கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ நான் இந்த இடத்துல இப்போ நான் வந்து சேஞ்ச் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் வந்து அன்கமெண்ட் பண்ணிவிட்டு செட் சேலரி. ஸோ நம்ம இங்கே நேம் செட் சேலரி தான் வச்சுருக்கோம். அந்த செட் சேலரிக்குள்ளே 6000 அப்படின்னு பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கெட் சேலரி கெட்டர் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், சேலரியை கெட் பண்ணுறோம். ஸோ இப்போ நான் ரன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா எனக்கு நியூ சேலரி 6000 அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஓல்டு சேலரி கூட நீங்கள் பிரிண்ட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் பாஸ் பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 5000, அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு 6000. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஆக்சஸ் பண்ண முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா name mangling concept. So இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட். ஸோ இதுக்கு அது போக உங்களுக்கு வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் போட்டு நீங்கள், ஸோ இதுவே ஆக்சுவலாக கெட்டர் தானே உங்களுக்கு. ஸோ நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், வெளியே கால் பண்ணிக்கலாம். அப்போ இதுவுமே உங்களுக்கு கெட்டர் தான். புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வேரியபிள்ஸ். நம்ம ப்ரொடெக்டட் பார்த்தாச்சு, பப்ளிக்கும் பார்த்தாச்சு. ஸோ கெட்டர் செட்டருக்கு ஒரு சிம்பிளான ஒரு ப்ரோக்ராம். ஸோ இது கொஞ்சம் உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ அதுக்காக இது. ஸோ பார்த்தீங்கன்னா நேம் ஏஜ் இருக்குது, பர்சன் கிளாஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா get age. So getter use பண்ணி நம்ம என்ன பண்ணிட்டோம், கெட் பண்ணிட்டோம். செட்டர் யூஸ் பண்ணி ஏஜ் வந்து கிரேட்டர் தென் 0வுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஏஜை சேஞ்ச் பண்ணியிருந்தோம். அப்படி இல்லைனா age must be positive. So object create பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஆக்சஸ் ப்ரைவேட் வேரியபிள்ஸ் அது கெட்டர் ஆக்சஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறோம் நியூ ஏஜை. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த மாதிரி ஏஜ் வந்து நம்ம மைனஸில் கொடுத்து பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம ரன் பண்ணுவோம், நமக்கு என்ன வருதுன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு அப்டேட் ஆயிடுச்சு, 13 சொல்லிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம சேஞ்ச் பண்ணும்போது நம்மளுக்கு ஏஜ் மஸ்ட் பி பாசிட்டிவ், அப்புறம் ஏஜ் ஆஃப்டர் இன்வேலிட் அப்டேட். திரும்ப நம்ம செக் பண்ணும்போது ஆல்ரெடி நம்ம செகண்டாக என்ன சேஞ்ச் பண்ணியிருந்தோமோ அது நம்மளுக்கு வந்துருச்சு. நம்ம அந்த இடத்துல சேஞ்ச் ஆயிருக்காது இல்லை. ஸோ கடைசியாக என்ன பண்ணியிருந்தோமோ அது நம்மளுக்கு பிரிண்ட் ஆயிருக்கும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் encapsulation வித் வேலிடேஷன். இதுவும் பார்த்தீங்கன்னா கெட்டர் செட்டருக்கு ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டு ப்ரைவேட் வேரியபிள்ஸ் இருக்குது. ஸோ அதை எப்படி நம்ம ஆக்சஸ் பண்ணலாம், இல்லை மல்டிபிள் கண்டிஷன் கூட போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு. ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, ரியல் டைமாக ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். பேங்க் சிஸ்டம். இந்த பேங்க் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு டெபாசிட்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, விட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. So getter get balance. So இதான் பார்த்தீங்கன்னா கெட்டர். ஸோ அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஸோ பாஸ் பண்ணியிருக்கோம், ஸோ டெபாசிட் பண்ணியிருக்கோம், அப்புறம் விட்ரால் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல நம்ம எல்லா லாஜிக்கும் எழுதியிருக்கோம். ஸோ நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிரேட்டர், அதாவது லெஸ் தென், சாரி கிரேட்டர் தென் 0வாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பேலன்ஸில் ஆட் ஆயிரும். நம்ம பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வேரியபிள். ஸோ அதில் நம்மளுக்கு ஆட் ஆயிரும்.
ஸோ கிரேட்டர் தென் ஜீரோவாக இல்லை அப்படின்னா எல்ஸ்குள்ளே வரும். அப்போ deposit amount must be positive. அப்புறம் விட்ரா எடுக்கும்போது செக் பண்ணுவோம். ஓகே, ஸோ அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட்டர் தென் 0. அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா greater than equal to self dot பேலன்ஸாக இருக்கான்னு செக் பண்ணுறோம். ரெண்டு கண்டிஷன் இந்த இடத்துல நம்ம செக் பண்ணுறோம். அப்படி செக் பண்ணி நமக்கு பேலன்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த பேலன்ஸ்லேருந்து அமௌண்ட்டை நம்ம ரெடியூஸ் பண்ணிவிட்டு அந்த அமௌண்ட்டை நம்ம பிரிண்ட் பண்ணிடுறோம். சப்போஸ் நமக்கு இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று ஃபால்ஸ் ஆகிட்டா கூட இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ் அப்படின்ட்டு நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம், ஆர் இன்வேலிட் அமௌண்ட். ஸோ நம்ம பேலன்ஸ் மட்டும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்காக நம்ம கெட்டர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி நம்ம இங்கே கெட் பண்ணி இந்த இடத்துல கால் பண்ணியிருப்போம். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா encapsulation. Encapsulation மெயினாக encapsulation to data plus methods together. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாமே சிங்கிள் கிளாஸில் ரேப் பண்ணியிருக்கோம். அண்டு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்டட் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல் யூஸ் ஒன்லி, அதாவது டெவலப்பர்ஸ்க்கு பெட்வீனில் வந்து ஒரு வார்னிங் சிக்னல் மாதிரி. ஸோ ப்ரைவேட் வந்து பார்த்திங்கன்னா சென்சிட்டிவான டேட்டா இருக்குது அப்படின்னா ஸோ ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம ப்ரைவேட்டாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சதுக்காக. அப்புறம் getter setter மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம ஸோ நம்ம உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன பண்ணலாம், கெட் பண்ணி செட் பண்ணி நம்ம வேல்யூ வந்து ஆக்சஸ் பண்ணி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைத்தானில் இருக்கக்கூடிய encapsulation வந்து ஸ்ட்ரிக்டான்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரிக்ட்டு கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. ஸோ இது ஒரு கான்செப்ட். ஸோ இது நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் ப்ரைவேட்டே யூஸ் பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணியிருக்கலாம், நம்ம கெட்டர் செட்டர் வந்து யூஸ் பண்ணி எடுத்துருந்தோம். நார்மலாக பப்ளிக்கே நம்ம இது பண்ணியிருந்தோம். ஸோ அப்படிங்கும்போது வந்து இது வந்து ஸ்ட்ரிக்டான கான்செப்ட் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இதில் ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் கோட் எழுதும்போது உங்களுக்கு 100% encapsulation வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணணும். ஸோ ஓகே, ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அப்ஸ்ட்ராக்ஷனை பற்றி பார்க்கலாம். அப்ஸ்ட்ராக்ஷன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். நம்ம போன பாலிமார்ஃபிசம் வீடியோவில் நம்ம இன்டர்ஃபேஸ் அப்ஸ்ட்ராக்ஷனுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அப்ஸ்ட்ராக்ஷன் பற்றி பார்த்துட்டு அப்புறம் ஸ்டாட்டிக் மெத்தட்னா என்ன, அப்ஸ்ட்ராக்ட் மெத்தட் அதை ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் மெத்தட்ஸ்னால் என்ன அப்படிங்கிற இந்த கான்செப்ட் எல்லாத்தையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.